மாமாவே
அப்படிதான் இருக்கணும்.
அப்படிதான் இருக்கணும். என்ன சும்மா வீடியோக்காக நடிக்க கூடாது.
அப்படி இல்லை, சாப்பிடக்க சரி இன்றைக்கே ஒரு கல்யாண நாள்னு சொன்னால் பக்கத்துல இருந்தா சாப்பிடுவோம்.
அப்ப மற்றும்படி
மற்றும்படியாக அவர் அங்கே இருந்து இப்போ சாப்பிட போகிறோம்.
சட்டியை மாத்திரம் என்னன்னு சொன்னா எனக்கு பெரிய சட்டியில வச்சு வச்சு பழகிட்டு ஆனால் சட்டியை மாத்திரம் நண்டை வந்து நல்லா கடைசியா போட்டா தான் வந்து நண்டு வந்து ஆக நல்லா அவிஞ்சா வந்து உள்ளுக்கே எல்லாம் இந்த சதையெல்லாம் நல்லா அவிஞ்சு. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா எங்களுடைய பிளாக்கொட்டையும் நல்லா பொரிஞ்சிட்டு இதை நாங்கள் வந்து இறக்குவோம். ஓகே, சாப்பிடலாம். ஓகே, ஹாய் ஹலோ வணக்கம், welcome to SS vlog. இன்றைக்கு எங்களோட சேனலில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் டேன்னு சொல்லி என்னடா இன்றைக்கு ஸ்பெஷல்னு சொல்லி பார்ப்பீங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மாடையும் அப்பாடையும் வந்து 31வது வெட்டிங் அனிவர்சரி, அதாவது 31வது திருமண நாள். இன்றைக்கு 31 வருடங்கள் சரியா வந்து முடிஞ்சிருக்கு.
அம்மா கல்யாண நாள்.
இன்றைக்கு வந்து திருமண நாள், திருமண கல்யாண நாள். ஓகே, அந்த வகையில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து கொஞ்சம் ஸ்பெஷலாக வந்து நான் சமைக்க போகிறேன். அதுக்கு முதல்
ஆக்கெல்லாம் வருவாங்க எனக்கு.
ஆக்கள் ஒரு தருமே வேற இல்லை. அதுதான் ஒரு கவலைக்கிடமான விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்ணாக்கு வேலை கொழும்புல வேற இல்லாத அக்கா வந்து கிளிநொச்சி இன்னைக்கு வேற இல்லாமல் போயிட்டு அப்போ நான் சுபேஷன் அம்மா அப்பா அஸ்மி மற்ற வந்து அப்பாவோட இருக்கிற அண்ணா ஒரு சுதா அண்ணான்னு சொல்லி அவ்வளோ பேர் தான் நாக்கள். அப்போ நாங்கள் எங்களுக்குள்ளேயே வந்து சமைச்சு சாப்பிட போகிறோம். கொஞ்சம் ஸ்பெஷலாக வந்து சமைச்சு சாப்பிட போகிறோம். என்ன அஸ்மி?
ஓ
பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன ஒரு சந்தோஷமான விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய சமையலை பார்த்து நிறைய பேர் வந்து இதே மாதிரியெல்லாம் சமைக்கிறாங்களாம்னு சொல்லி எனக்கு பர்சனலாக வந்து வந்து சொல்லியிருந்தாங்க. அது வந்து எனக்கு ஒரு பெரிய ஒரு சந்தோஷம் உண்டு. ஓகே, என்னன்னு சொன்னால் நான் செய்கிற பொங்கல் பார்த்து செஞ்சுருக்கேன், பருப்பு கறி எல்லாம் வந்து என்னைய பார்த்து வச்சிருக்கணுமா நல்லா இருக்குதாமன்லாம் சொல்லிக்க வந்து எனக்கு ஒரு அவ்வளோ ஒரு சந்தோஷம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து என்ன கறி வைக்க போகிறோம்னு சொல்லி பார்ப்போம் வாங்க.
அம்மா
அதோட இந்த என்னடா ஏதோ வாய்க்குள்ளே வச்சுட்டு கதைக்கிற மாதிரி கதைக்கிறாள்னு சொல்லி யோசிப்பீங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களை பக்கம் பல்லு கொதி, அதனால வந்து கொஞ்சம் கதையில அப்படி இருக்குது. வாங்க.
நான் பருப்பு வந்து வெள்ளைக்கறி, மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் கறிமிளகா பிரட்டல், தக்காளி பழம் கறிமிளகா போட்டு பிரட்டல். அப்படியே இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கோழி இறைச்சி கறி. கோழி இறைச்சி வந்து நாங்கள் 4 பேருக்காகத்தான் இவ்வளோ எடுத்து வச்சிருக்கிறோம். மற்ற வந்து பருப்புக்கு பால் பிடிஞ்சி வச்சிருக்கிறோம். மற்ற வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிலாக்கொட்டை பொரியல், அப்பள மிளகா பொரியல், மற்ற வந்து தக்காளி பழம், வெங்காயம், உள்ளி எல்லாமே வந்து பருப்புக்கு வந்து உள்ளி, சீரகம், மிளகு இடித்து வச்சிருக்கிறோம். இங்கே வந்து உள்ளி இடித்து வச்சிருக்கிறோம். இங்கே தக்காளி பழம் பட்டி வச்சிருக்கிறோம். கருவேப்பிலை ரொம்ப எல்லாமே வந்து ரெடியாக வச்சிருக்கிறோம். இப்போ வந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம் சொன்னால், இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் மல்லித்தூள் கொஞ்சம் அரைச்சி வச்சிருக்கிறோம். ஓகே, மல்லி, சீரகம், மிளகு போட்டு அரைச்சி வச்சிருக்கிறேன். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அம்மா வந்து இறைச்சி சாப்பிட்றதில்ல, அதனால வந்து அம்மா வந்து நண்டு வாங்கியிருக்கிறோம். அம்மா கழுவ போயிட்டா நண்டு கறி. இவ்வளோ தான் சாப்பாடு, கொஞ்சம் ஸ்பெஷலாக சமைப்போம். ஓகே, முதல்ல வந்து நாங்கள் பருப்பு அவிய விடுவோம். பருப்பு அவிய விட்டுட்டு இறைச்சி கறியை வைப்போம். ஓகே, பருப்புக்கு வந்து நாங்கள் தாளிச்சு தானே போடுறது. ஆனாலும் வந்து நான் சும்மா மேலால் வந்து ஒரு 2 வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, 2 ரொம்ப சும்மா இப்போதைக்கு அவிய விடுறதுக்கு வந்து போட்டு அவிய விடுறேன். ஓகே ஓகே, இது வந்து நல்லா அவிஞ்சு வரட்டும். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நண்டும் வந்து கழுவி கொண்டு வந்தாச்சு. பாருங்க, இவ்வளோ பெரிய நண்டு, நல்ல நண்டு, நல்ல சத நண்டு, நல்ல பெரிய நண்டு. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வாங்க. இப்போ வந்து நாங்கள் இறைச்சி கறியை வைக்கிறதுக்கு என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், இறைச்சி கறிக்கு வந்து நாங்கள் இது வந்து நான் வந்து கொஞ்சம் மிளகாத்தூள், அதாவது வந்து கறி மிளகாய் தூள், அதாவது வந்து மிளகாய் தூளை வந்து நான் கொஞ்சம் வறுத்து இதுக்குள்ளே கொஞ்சமாக போட்டு வச்சிருக்கிறேன்.
ஒரு அடுப்பை வைக்க.
மற்ற வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கறி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வைக்க போகிறேன். மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள்,
மசாலா மசாலா.
கொஞ்சமாக மல்லித்தூள், அதே போல் வந்து மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு. ஓகே, இவ்வளோத்தையும் போட்டு என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் நல்லா வந்து நான் மிக்ஸ் பண்ண போகிறேன்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து இந்த இறைச்சி துண்டுகள் வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக வந்து நான் வெட்டி வச்சுருக்கேன். வழமையாக வந்து கொஞ்சம் சின்ன நான் வெட்டினாங்க. இன்றைக்கு வந்து கறிக்கு வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக வந்து வெட்டி வச்சுருக்கேன். ஓகே, இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி இதை கொஞ்சம் நேரம் அப்படியே ஊற விடுவோம். அடுப்பில் இப்போ நாங்கள் வந்து கறி மிளகா பிரட்டில் வந்து பிரட்டி எடுப்போம். ஓகே ஓகே, இப்போ வந்து நாங்கள் கறி மிளகா பிரட்டும். அதுக்கு வந்து சட்டி அடுப்பில் வச்சு நல்லா சூடாகட்டும் எண்ணெய் விடுவோம். சட்டி சூடாகிட்டு இப்போ வந்து நாங்கள் எண்ணெய் விடுவோம். ஓகே, எண்ணெய் விட்டு உள்ளி, கொஞ்சம் பெருஞ்சீரகம், வெங்காயம், பச்சை மிளகா வேணாம். வேணும்னு சொன்னால் கறி மிளகா போடுறபடியாக பச்சை மிளகா வேணாம். தாளிச்சு விடுவோம். இதோட வந்து 2-3 ரம்பையும் கருவேப்பிலையும் போடுவோம். ரம்பை கருவேப்பிலை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். ஓகே, இப்போ இது நல்லா வதங்கிட்டு இப்போ வந்து நாங்கள் கறி மிளகா போடுவோம். தக்காளி பழம் போடுவோம். போட்டு நல்லா ரெண்டுமே இதை வந்து நாங்கள் மூடி விடுவோம். ரெண்டும் நல்லா அப்படியே எண்ணெயில் வந்து வதங்கி வரட்டும். ஓகே, இப்போ இதை பார்ப்போம். நல்லா வதங்கி வந்து வந்துட்டு இப்போ வந்து நாங்கள் இப்போ உப்பு போடுவோம். தேவையான உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் பருப்பு நல்லா வந்து நல்லா அவிஞ்சு வந்துட்டு இப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் பால் விடுவோம். பால், மஞ்சள் தூள், உப்பு போடுவோம். உப்பு, பால்.
ஓகே, இது நல்லா கொதிச்சு வரட்டும். ஓகே, இப்போ இந்த கட்டத்தில் என்ன செய்யணும்னு சொன்னால் இதுக்கு வந்து கொஞ்சம் கட்டர் தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு சொட்டு தண்ணி விட்டு கொஞ்சம் அப்படியே வத்த விடுவோம். இப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த கட்டத்தில் வந்து நாங்கள் இந்த உள்ளி, சீரகம், இஞ்சி எல்லாம் இந்த மிளகெல்லாம் முடிச்சு வச்சிருக்கோம். அதை வந்து நாங்கள் போடுவோம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய பருப்பு கறி வந்து சூப்பராக வந்து ரெடி ஆகிட்டு இப்போ வந்து நாங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணுவோம். ஆஃப் பண்ணிவிட்டு நாங்கள் தாளிச்சு போடுவோம். இது சூப்பராக வந்திருக்கு. இதை நாங்கள் இறக்கினோம்னு சொன்னால் எங்களுடைய கறிமிளகா பிரட்டலும் வந்து ரெடி. ஓகே, இப்போ நாங்கள் இந்த இறைச்சி கறிக்கு வந்து சட்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா சூடாயிட்டு எண்ணெய் விடுவோம். ஓகே, இப்போ எண்ணெய் விட்டு அதுக்கு வந்து கொஞ்சம் கருவேப்பட்டை, உள்ளி, வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு நல்லா ஒரு வதக்கம் வதக்கி விடுவோம். இது நல்லா இதோட வந்து நாங்கள் சீரகம் போடுவோம். பெரிய சீரகம் போட்டு நல்லா தாளிச்சு விடுவோம். ஓகே, பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கி வந்துட்டு இப்போ என்ன செய்ய சொன்னால் நாங்கள் இறைச்சியை வந்து இதுக்குள்ளே போடுவோம். போட்டு நல்லா இருக்கும் மிக்ஸ் பண்ணி விடுவோம். சட்டி வந்தால் நல்லா சட்டியை மாத்திரம் என்னென்னு சொன்னால் எனக்கு பெரிய சட்டியில் வச்சு வச்சு பழகிட்டு ஆனால் சட்டியை மாத்திரம்.
இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அந்த இதை வந்து ஒரு கொஞ்ச நேரம் அப்படியே மூடி விடுவோம். இந்த எண்ணெயில் வந்து கொஞ்சம் வதங்கி வரட்டும். வந்து கோழி எப்பயுமே வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு வரும். அப்படி கொஞ்சம் நல்லா இதண்டு வரும். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் இந்த எண்ணெயில் அந்த இறைச்சியை வந்து நல்லா வதங்க விட்டோம். இப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் இதுக்கு வந்து அப்படியே தண்ணி விடுவோம். ஓகே, நல்லா வந்து அவிஞ்சி கொதிச்சு வரட்டும். நாங்கள் இதை வந்து மூடி விடுவோம். ஓகே, இப்போ வந்து இதுக்கு வந்து தக்காளி பழம் போடுவோம். அதே போல் வந்து நான் 2-3 உருளைக்கிழங்கும் போட போகிறேன். பெருசு பெருசாக வெட்டி வச்சிருக்கேன், கொஞ்சம் பெருசாக வெட்டி வச்சிருக்கேன் உருளைக்கிழங்கு. இது நல்லா கொதிச்சு வத்தி வரட்டும். ஓகே, இப்போ வந்து நண்டு கறி வைக்கிறதுக்கு வந்து அடுப்பில் சட்டி வச்சுட்டோம். வந்து சூடாகட்டும் சட்டி. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ சட்டி நல்லா சூடாகிட்டு இப்போ வந்து இதுக்கு எண்ணெய் விடுவோம். இது வந்து வெந்தயம் போடுவோம் நண்டு குழம்புக்கு. புடுங்கி வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாம் போடுவோம். பால் விட்டு துளியை தூள் போட்டு உப்பு போடுவோம். தூள் போடுவோம். 2 கரண்டி தூள் எனக்கு நாம கொஞ்சம் குறைவாக போட்டுட்டோம் மிளகா, அதனால் அதோட வந்து உப்பு நல்லா கொதிச்சு வரட்டும். ஓகே, இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா கறி வந்து ரெடி ஆகி வந்திருக்கு. இப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் நாங்கள் எங்களோட இறைச்சி சிறப்பு வந்து கொஞ்சம் போடுவோம். போட்டுட்டு நல்லா இருக்கா மிக்ஸ் பண்ணிட்டு அடுப்பை வந்து ஆஃப் பண்ணுவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் கிழங்கு எல்லாமே நல்லா அவிஞ்சு வந்திருக்கு. இது கொஞ்சம் மாற விட்டு பேசி பிடிங்கி விட்டோம்னு சொன்னால் எங்களுடைய கோழி இறைச்சி குழம்பு ரெடி.
இப்போ வந்து புளி விடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நண்டு குழம்பு கொதிச்சு கொண்டு கேட்க அந்த அரைச்சி வச்ச தேங்காய் பூ, மற்ற வந்து சீரகம், பெருஞ்சீரகம், மிளகு எல்லாத்தையும் வந்து இதுக்குள்ள ஊற்றி நல்லா கொதிக்க விடுவோம். ஓகே, இங்கால என்ன செய்யணும்னு சொன்னால் நாங்கள் அப்பளம், மிளகா, மற்ற வந்து பிலாக்கொட்டை எல்லாத்தையும் வந்து பொரிச்சு எடுத்துட்டு கடைசியாக வந்து பருப்புக்கு தாளிச்சு போடுவோம். சட்டியை வச்சு எண்ணெயை விடுவோம். கொதிக்கட்டும். ஓகே, இப்போ வந்து நான் அப்பளம் வந்து சின்ன சின்ன வந்து வெட்டி வச்சிருக்கேன், பொரிப்போம். ஓகே, இப்படி இதேமாதிரி அடுத்த அப்பளத்தை போட்டு பொரிப்போம். ஓகே, இதே மாதிரி எல்லா அப்பளத்தையும் பொரிச்சிருப்போம். இப்போ வந்து நாங்கள் மிளகா பொரிச்சிருப்போம். இப்போ நல்லா வத்தி வந்திருக்கு. இப்போ வந்து நாங்கள் நண்டை போடுவோம். நண்டை வந்து நல்லா கடைசியாக போட்டால் தான் வந்து நண்டு வந்து ஆக நல்லா அவிஞ்சா வந்து உள்ளுக்கே எல்லாம் இந்த சதையெல்லாம் நல்லா அவிஞ்சு தண்ணியாக வந்துடும். உள்ளுக்கு கொஞ்சம் நல்லா வத்த விட்டு போட்டீங்கன்னு சொன்னால், அளவாக இறக்கினீங்கன்னு சொன்னால் சூப்பராக வரும். நண்டு வந்து எப்பயுமே நல்லா வந்து கறியில் போட்டு அவிய விடக்கூடாது. ஓகே, கொதிக்கட்டும் இது. ஓகே, இப்போ வந்து இஞ்சால எண்ணெய் கொதிச்சிருக்கு. இஞ்சால பார்த்தீங்கன்னா சொன்னால் பிலாக்கொட்டைக்கு வந்தாங்க உப்பு தூள், உப்பு தூள், மஞ்சள் தூள் எல்லாம் போட்டு வச்சிருக்கிறோம். இதை வந்து போட்டு கொதிக்க விடுவோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய பிலாக்கொட்டையை நல்லா பொரிஞ்சிட்டு இதை நாங்கள் வந்து இறக்குவோம். பிலாக்கொட்டை இப்படி சத்தம் கேட்கும். வந்து இது பருப்புக்கு வந்து தாளிப்போம். கடுகு, வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை.
சீரகம், ஐயோ வெந்தயம் போட்டுட்டேன், சீரகம் போடணும். மாறி வந்து இது பண்ண சீரகம், இதெல்லாம் பார்த்தீங்களா? இதால் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய நண்டு கறியும் வந்து ரெடி ஆயிட்டு. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆள் சாப்பிட்டு கொண்டு நிற்கிறா. சரி, ஆக்களுக்கு நாங்கள் விஷ் பண்ணினாங்க. ஆள் சாப்பிட்றா. சாப்பாடை பார்ப்போமா? ஆ, எப்படி இருக்கு சாப்பாடு? நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கு.
உரைப்பு கூட்டிட்டேன்னு சொல்ல போகிறீங்க அப்படித்தானே? ஆ, சாப்பிடட்டும். பார்த்தீங்கன்னு சொன்னால் இவங்களோட எடுவே பாருங்க, பெரிய எடுவையா இருக்கு. கல்யாணம் செஞ்சு 31 வருஷமா ஆயிட்டு இப்போ வந்து பக்கத்துல பக்கத்துல இருந்து சாப்பிடுவோம் இந்த மாமாவே.
ஓ, அப்படிதான் இருக்கணும்.
ஆ, அப்படிதான் இருக்கணும். வேணா சும்மா வீடியோக்காக நடிக்க கூடாது.
சாப்பாடு
அப்படி இல்லை, சாப்பிட சரி இன்றைக்கே ஒரு கல்யாண நாள்னு சொன்னால் பக்கத்துல என்ன சாப்பிடுவோம்.
அப்ப மற்றும்படி
மற்றும்படியாக அவர் அங்கே இருந்து இப்போ சாப்பிடாம
அவர் சாப்பிட்டாரா இல்லையோ பார்த்துக்கோங்க.
அவர் சாப்பிட்டேரோ இல்லையோ, நான் சாப்பிட்டா சரியா.
இன்றைக்கு பாசமாக கூப்பிட்டு பக்கத்தில் இருந்து சாப்பாடுவாங்க.
பக்கத்துல இருக்கிறா அதான். மற்றும்படியான்னு சொன்னா என்ன செய்வா? தானே தனியா சாப்பாடை போட்டு சாப்பிட்டுட்டு இப்ப
தானே சாப்பிட்டு போட்டு தர மாட்டேன், போட்டு சாப்பிடுங்கன்ட்டு படுத்துடுவாங்க.
இப்படி நீங்கள் வீடியோ அப்படி சொல்லாதீங்க உண்மையில.
உண்மையை தான் சொல்றேன். சரி, ஓகே, சரி சாப்பிடுங்க. சாப்பிட்டு உங்களை நிறைய கதைகள் கேட்கணும். படியா சாப்பிடுங்க. சாப்பாடு எப்படி இருக்கு?
என்ன கதை கேட்க போறீங்க?
ஒரு கதைகள் கேட்கணும் உங்கள்கிட்ட, 2-3 கதைகள் கேட்க வேண்டிய இருக்கு. நீங்கள் சாப்பிட்டு வாங்க.
என்ன என்ன இப்போ 31 வருஷம் சொல்லுங்க.
அப்பாட கதையை கேட்டீங்களா? என்ன 31 வருஷம் அவ வச்சு சமாளிச்சிங்கன்னா நான் கேட்க போறோம். வாங்க சாப்பிட்டுட்டு
இது அப்புறம் நான் சொல்லத்தாம நான் எப்படி 31 வருஷம்
சமாளிச்ச நீங்க அந்த கட்டாயம் இப்போ சாப்பிட்டு கொண்டு இருக்க கதைக்க கூட வடிவா சாப்பிட்டுட்டு ஆறுதலாக கதைப்போம். சரியா? சாப்பிடுங்க. சாப்பாடு எப்படி இருக்கு?
சரி சரி, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. ஓகே, சாப்பிடுங்க. ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு வாங்க, வழியில கதை கேட்கணும் உங்களை. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சாப்பாடை பாருங்க எப்படி ரெடியாக இருக்கு. வாங்க இந்த சாப்பாடை பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் கறிமிளகான் தக்காளியும் போல போட்ட பிரட்டல், கோழி இறைச்சி உருளைக்கிழங்கு குழம்பு, நண்டு குழம்பு, அப்பள மிளகாய் பொரியல், பிலாக்கொட்டை பொரியல், பருப்பு வெள்ளைக்கறி. சாப்பாடை பார்த்தீங்களா அன்றைக்கு? ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் சூப்பரான சாப்பாடு ரெடி. ஆனால் வந்து இந்த சூப்பரான சாப்பாடை கொஞ்சம் எனக்கு சாப்பிட்றதுல ஒரு கஷ்டம் இருக்குது. இது எனக்கும் சுபேசனுக்கும் தான் போட்டு வந்திருக்கேன். ஒரு வாழையிலே ஒன்று எடுத்து அதை பிளேட்டில் சேப்புக்கு வந்து நாங்கள் கட் பண்ணி எல்லாம் வச்சுக்கோம். பார்த்தீங்களா சாப்பாடு அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. சாப்பாடு உண்மையாக இவ்வளோ நாள் செஞ்சதுக்குள்ளுமே வந்து இது கொஞ்சம் வித்தியாசமான ஒரு முறையில் இருக்குது. இப்போ வந்து நாங்கள் சாப்பிடுவோம், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் நடுவே கேட்குறீங்க என்னக்கா ஒரே கறியை வைக்கிறீங்க, என்ன மாட்டுறச்சி என்ன மாட்டுறச்சி கத்தரிக்காய் அப்படி இப்படி வைக்கிறீங்க, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு காட்டுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. நான் வந்து இப்போ வந்து டிஃப்ரெண்ட்டாக மற்ற வந்து அம்மாவும் அப்பாடையும் 31வது திருமண நாளுக்கு வந்து சமைச்ச சமையல் உண்மையாக வந்து வேறு லெவலில் ரெடியாக இருக்கு. வந்து நாங்கள் சாப்பிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ சாப்பிட போகிறேன். அங்கே பருப்பு கறி, உருளைக்கிழங்கு கறி, அதாவது வந்து உருளைக்கிழங்கு, கோழி, சிக்கன் எல்லாமே ஒரு டிஃப்ரெண்ட்டாக தான் நான் இன்றைக்கி சமைச்சிருக்கிறேன். அதே மாதிரி கறி மிளகாய் எனக்கு பிடிக்கும். கறி மிளகாய் கொஞ்சம் சாப்பிட கஷ்டம்தான், பரவாயில்ல.
ஆமாம், வீடியோ.
ஓகே, சாப்பிடலாம் தான்.
ம்.
ஓகே
அம்மா அம்மா எனக்கும் போடணும்.
ஓகே ஓகே.
ம். அப்படியே இரு.
உங்களுக்கு வந்து நல்ல சாப்பாடு. லட்சுமி சாப்பிடலையா?
இறைச்சி கறி, இறைச்சி.
ஓகே. சரியான கவலை, மனக்கவலை என்னன்னு சொன்னால் அந்த சாப்பிட்ற நேரம் பல்லு கொதிஞ்சால வந்துட்டு நானும் சாப்பிடுவேன். நான் சாப்பிடுவேன். கறி மிளகாய் அதோடு வந்து பிலாக்கொட்டை, அப்புறமெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன சின்ன அப்படிச்சா வடிவாக இருக்கும். அதோட வந்து லக்கணம் எடுத்து சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம்.
மற்ற
தாத்தா
நண்டு.
இங்க பாருங்க.
ஓகே,
இறைச்சி கறியும்.
உண்மையிலேயுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் சாப்பாடு டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்குது. சாப்பாடுமே எல்லா சாப்பாடும் வந்து இந்த கோம்போ வந்து சூப்பராக இருக்குது. இந்த பருப்புக்கும் இறைச்சிக்கு கறி மிளகாய் நண்டுக்கு எல்லாமே சூப்பராக இருக்குது. நீங்களும் வந்து இதே மாதிரி செஞ்சு பாருங்க, வேறு லெவலில் இருக்குது. அதே மாதிரி வந்து நீங்கள் நெடுக கேட்குற நீங்கள் அக்கா ஒரே மாதிரி சமைக்காம வித்தியாசம் வித்தியாசமாக சமைச்சு காட்டுங்கன்னு சொல்லி நம்ம இரண்டு வித்தியாசமாக சமைச்சிருக்கோம். அதோட அம்மாக்கள் அனிவர்சரிக்கும் வந்து நான் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சமைச்சிருக்கேன். இனி வீடியோக்குள்ள நான் வந்து கட்டாயமே வந்து உங்களுக்கு இந்த போட்ட ரெசிபியை போடாமல் வந்து வேறு வேறு சமையல்கள், நல்ல டேஸ்டான சமையல்கள் வந்து உங்களுக்கு போடுறேன், வித்தியாசமான சமையல்கள். அதோட வந்து இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்ள போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் நான் உங்கள் சஜி. பாய்.